இந்த நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் அனைவரையும் பணி நியமனம் செய்வதற்கு விரைவான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கூட்டமைப்பின் சார்பிலே முன்னார்களில் யாரப்போது உணர்ந்து அவர்களை பணி நியமனம் செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் மிகவும் முக்கியத்துவம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோரிக்கை ஜனநாயகப்பூர்வமான கோரிக்கை எனவே மாண்பு முதல்வர் அவர்கள் இதனை பரிசீலிக்க வேண்டும் அவர்களுக்கான பணி நகர தலைமையில் இது வந்து பாஜக இந்த பிரச்சனையை திசை திருப்ப மடைமாற்றம் செய்ய முயற்சிக்கிறது என்று நான் நம்புகிறேன் எனவே காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு நான் விடுக்கிற வேண்டுகோள் உடனடியாக இதில் தலையிட வேண்டும் தமிழ்நாடு பிற மாநிலங்களை சார்ந்த எம்பிக்கள் கொண்ட குழு ஒன்றை நியமனம் செய்து கரூருக்கு அனுப்பி வைக்க வேண்டும் உண்மை கண்டறியும் குழுவை நியமிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வேண்டுகோள் பாஜக செய்யக்கூடிய சதி முறியடிக்கப்பட வேண்டுமானால் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலையீடு உடனடி தேவையாக தமிழ்நாடு அரசு ஓய்வு பெற்ற அருணா ஜெகதீஷ் தலைமையில் அந்த தனிநபர் அந்த ஆணை வந்து பண்ணிட்டு விசாரணை பண்ணிட்டு இருக்கு வந்து நம்பிக்கை இல்ல சிபிஐ விசாரணை வந்து நடத்த வேண்டும் எதிர்கட்சிகளாக பரிசீலிக்கிறாங்க அதை எப்படி பாக்குறீங்க சிபிஐ கோரிக்கை கூட இதை திசை திருப்புவதற்கான ஒரு முயற்சி அடுத்து அவர்கள் இதை தொடர்ந்து ஒரு அரசியல் பிரச்சனையாக தேர்தல் வரையில் கொண்டு செல்ல வேண்டும் என்று விரும்புவதாகவும் தெரிகிறது இது பெருந்துயரம் பொருந்துயரம் யாராலும் சகித்துக் கொள்ள முடியாத துயரம் ஆனால் இதை வைத்து அரசு செய்ய நினைப்பதும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒரு துறவு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் இது போன்ற துயரங்கள் நடக்காமல் இருக்க வேண்டும் இதற்கு எந்த காரணங்கள் சொன்னாலும் டிபிஐ தலைவர் விஜய் அவர்கள் தார்மீக அடிப்படையில் பொறுத்திருக்க வேண்டும் ஒரு கட்சியின் தலைவர் என்கிற முறையிலே தன்னை தேடி வரக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பை அளிப்பது தனக்கும் பொறுப்பு இருக்கிறது என்பதை உணர வேண்டும் காவல்துறை தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் தமிழ்நாடு அரசுதான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று தப்பிக்க வைத்து ஓடிவிட முடியாது நாம் முன்கூட்டியே உரிய இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்க வேண்டும் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் என்று பெரிய கிரவுட் ஒரு மக்கள் திரளை ஒரே இடத்தில் காத்திருக்க வைப்பது அதைவிட கொடுமையானது பிற்பகல் பதினோரு மணியிலிருந்து இரவு ஏழு ஏழரை வரை வரையிலும் ஒரே இடத்தில் இந்த மக்கள் காத்திருக்கிறார்கள் அதுவும் பல்லாயிரக்கணக்களே லட்சக்கணக்களே ஒரு இடத்திலே புரிந்திருந்தால் என்ன நிலை ஏற்படும் என்பதை முன்புக்கிய தலைவர்கள் உணர வேண்டும் இதே அவர்கள் அதை பற்றி உணர வேண்டும் ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் தாமதமாக செல்லலாம் ஆனால் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் அறிவிப்பு செய்த நேரத்திலிருந்து தாமதப்படுத்தி செல்வது என்பது அதற்கு பொதுமக்கள் தான் காரணம் தன்னை நேசிக்கக்கூடியவர்கள் ஆங்காங்கே வழிமறித்துக் கொண்டார்கள் அதுதான் காரணம் என்று சொல்லி அதை தட்டி கழிப்பது எந்த வகையிலும் ஏற்படையதல்ல இனிமேல் அப்படி காலம் தாழ்ந்து எந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடாது என்கிற படிப்பினையை

அதை பயன்படுத்தி மேலும் மேலும் தாமதத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு நடவடிக்கையில்தான் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று நமக்கு தெரிய வருகிறது எந்த அளவுக்கு அவற்றையெல்லாம் தவிர்த்துவிட்டு விரைந்து வந்திருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு அவர் வந்திருக்க வேண்டும் இரவு ஏழரை மணிக்கு பன்னிரெண்டு மணிக்கு சொன்ன இடத்திலே இரவு ஏழு ஏழரை மணிக்கு விரைந்தது இந்த கொடுப்பு இறக்கிற்கு காரணம் ஒரே இடத்தில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் தேங்கி இருந்ததுதான்

ஆனால் இவங்களே பல இடத்துல நேரத்தை ரொம்ப எடுத்து ரொம்ப ரொம்ப டிலே பண்ணி வந்திருக்காங்கிறத யாரும் மறுக்க முடியாது அது அதுக்கு அடுத்து வந்து என்ட்ரி பாயிண்ட்லேருந்து அவர் மேலே எழுந்துச்சு கையை காட்டிகிட்டு வந்திருந்தாருனா ஒரு டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் த பீப்புளோ அங்கேயே நீங்கள் அங்கேருந்து கழிச்சிருக்கா அவங்களுக்கு பின்னால் மூவ் பண்ணியிருப்பாங்க அங்கேயே நின்றுருப்பாங்க இவர் வந்து அந்த சென்ட்ரல் பாயிண்ட் ஃபோர் பாயிண்ட் வந்து தான் நான் வந்து நான் எழுதிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி எடுத்த அந்த ஸ்டாட்டஜி அதெல்லாம் வந்து மொத்த மாசையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து குவிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அது உருவாக்குது அது திட்டமிட்டு செய்தார்கள் சொல்ல மாட்டேன் எனவே அந்த ஒரு பெரிய திரளை மக்கள் திரளை ஒரே இடத்தில் மணிகணக்கில் தேங்க வைத்ததன் விளைவுதான் இந்த ஸ்டாம் என்ற கூட்ட நெரிசல் சாவுக்கு காரணமே தவிர இதுக்கு வந்து அவங்க காரணம் இவங்க காரணம் மற்ற மேல காரணத்தை போறது

அரசியல் பணி இந்த சோகத்தையும் துயரத்தையும் தங்களுடைய பாதிப்பையும் தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்கு பயன்படுத்திக் கொள்ள முயற்சிப்பது அந்த மக்களுக்கு இழைக்கிற ஒரு துரோகம் அப்படிதான்